நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உப்பள பணிகள், உலர்த்துதல் பணிகள் போன்றவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜனவரி 10 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த பொழுதிலும் வட இந்திய குளிரலை உயரழுத்தத்தின் வலு காரணமாக தமிழ்நாடு வரை ஆக்கிரமித்து இரு காற்று இணைவிலே போதிய வெப்பம் இல்லாமல் மழை பொழிவு நேற்றே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நிறைவடைந்த நிலையில இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் நிறைவடைந்தது. தென்கோடி பகுதிகளில விருதுநகருக்கு தெற்கே மட்டும் இன்றைக்கு மதிய மாலையில மழை இருக்கிறது. அதுவும் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை இருக்கும். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும், தேனி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கலாம். வடகிழக்கு பருவமழையின் 99.5% நிறைவடைந்து விட்டது. இன்னும் ஒரு 5% 23, 24, 25 தேதிகளிலே இருக்கலாம். அதுவும் இல்லாமல் போனால் கிட்டத்தட்ட 100% நிறைவடைந்ததாகவே கருத வேண்டும். ஆகவே விதைப்பு விவசாயிகள் விதைப்பை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் பல மாவட்டங்களில் விதைப்புக்கு ஈரம் கிடைக்காமல் இருக்கிறது. பல மாவட்டங்களில் விதைப்புக்கு ஏற்ற ஈரம் இருக்கிறது. பல மாவட்டங்களில் வயல்களிலே நீர் தேங்கி இருக்கிறது. பல மாவட்டங்களில் விதைக்கப்பட்ட நெல் தானியங்கள் வயல்களிலும் நீர் தேங்கி அழுகும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆக விதைப்பு விவசாயிகள் முன்னெச்சரிக்கை எடுத்தவர்கள் தாமதப்படுத்தி ஒரு 3 நாள் தாமதப்படுத்தி இருந்தால் இன்றைக்கு நாளைக்கு பக்குவம் ஏற்பட்ட பிறகு விதைத்திருக்கலாம். பலர் விதைப்பு செய்து திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்களில் ஏற்படுத்திய மழைப்பொழிவு விதைப்பை பாதிப்படைய செய்திருக்கிறது. அதேபோல கடலூர் மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளுக்கும் தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்து நீர் தேங்கி அறுவடை தானியங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நிலையில இனிமேல் பெரிய மழை இருக்காது. தென்கோடியில் மட்டும் இன்றைக்கு ஒரு நாள் மழை 23 ஜனவரி 24, 25 வரலாம். அதுவும் இன்னும் ஆய்வு தொடர்கிறதே தவிர உறுதிப்படுத்தவில்லை. நினைவில் மட்டும் கொண்டிருங்கள். அதற்கு இன்னும் 13 நாட்கள் இருக்கின்றன. 10 நாட்களுக்கு மேல் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய விதைப்பு பணிகளை தொடக்கலாம். அறுவடை வயல்களிலே தேங்கியிருக்கூடிய நீரை ஆறுகளில் வடியவிட்டு கடலுக்கு அனுப்பாமல் குளங்களிலும் பண்ணை குட்டைகளுக்கும் அனுப்ப முயற்சி செய்யுங்கள். இப்பொழுது உங்களுடைய நெல் தானியங்களை பாதுகாப்பதற்கு அவசரப்பட்டு நீங்கள் இந்த நீரை வடிய விடலாம். ஆனால் அதுவே இந்த அறுவடைக்கு பிறகு உங்களுக்கு நீர் தேவையாகவும் அமையும். ஆகவே தயவு செய்து இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்று வரக்கூடிய ஆண்டுகளிலேயாவது 4 ஏக்கர் உங்கள்கிட்ட நிலம் இருக்கா, இல்லை 10 ஏக்கர் நிலம் இருக்கா, 1 ஏக்கரில் நீங்கள் 10 ஏக்கருக்கு 1 ஏக்கர் பண்ணைக்குட்டை அமைத்தால் அதிலிருந்து நீங்கள் விவசாயத்திற்கு தண்ணீர் பாய்ச்சலாம். பருவம் தப்பி பொழியும் மழையை தேக்கி வைத்து பயன்படுத்தலாம். தயவு செய்து நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். குளங்களை ஆக்கிரமித்தல் போன்ற பணிகளை எல்லாம் மக்கள் தவிர்த்து குளங்களை தூர்வார்வோம், குளங்களை ஏற்படுத்துவோம், பண்ணை குட்டைகளை ஏற்படுத்துவோம், மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை ஏற்படுத்துவோம். ஆகவே தற்பொழுதைய நிலையில உங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை பண்ணை குட்டைகளிலே வடியவிட்டு மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளிலே வடிகட்டி வடியவிட்டு பக்குவப்படுத்தி உங்களை நிலத்தை அடுத்த விவசாய பணிகளுக்கு ஏற்பாடு செய்திடுங்கள். விதைப்பு பணியை தொடங்கலாம். உங்களுடைய நிலத்தின் தன்மை, ஈரத்தன்மையை பொறுத்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடங்கலாம். வானிலை இதுதான். இனிமேல் குளிர் வானிலை. தமிழ்நாடு உட்பட நாடெங்கும் குளிர், பனிப்பொழிவு. பகலிலே மேகம் சூழ்ந்தாலும் அது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை வாய்ப்பு. இன்றைக்கு ஒரு நாள் டெல்டா மாவட்டங்கள் பிற மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்தாலும் அது மழையாக மாறாது. அதே நேரத்தில் இது மழையாக மாறாது என்ற நினைவுடன் பூச்சி விரட்டி அடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஒரு இரு இடங்களிலே தூறலோ நனைக்கும் மழையோ இருக்கலாம். அது எங்கேயாவது ஒரு இடத்தில் இருக்கலாம். அது உங்களுக்குள் அமைந்தால் சற்று எச்சரிக்கை தேவை. நாளையிலிருந்து முழுமையான ஒரு பிரைட்டான வானிலை. இன்று ஒரு நாள் மட்டும் குழப்பமான வானிலை. தென் மாவட்டங்களுக்கு மழை வானிலை.
உலர்த்துதல் பணிக்கு போதுமான வெப்பம் கிடைக்காது இன்னும் 2 நாட்களுக்கு. அதற்கு பிறகு வெப்பம் உயர்ந்தாலும் கடுமையான ஒரு சுடுமளவிற்கு வெயில் கிடைக்காது. ஜனவரி இறுதி வரை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே நிகழ்வு இருக்கும் என்பதனால ஜனவரி 23, 24, 25 நிகழ்வு எட்டி பிடித்தால் மழை, எட்டி பிடிக்காவிட்டால் மேகம் சூழ்ந்த வானிலை, மழை வருவது போன்ற வானிலை 23, 24, 25 தேதிகளிலே குடியரசு தினத்திற்கும் பொங்கலுக்கும் இடையில் என்று சொல்லியிருந்த அந்த நிகழ்வு வரும். அது எட்டி பிடித்தால் மழை, இல்லாவிட்டால் மேகம் சூழ்ந்திருக்கும். ஆகவே ஜனவரி இறுதி வரை மேகமூட்ட வானிலை மட்டுமே, மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் இதுவே இறுதி அறிக்கை இல்லை. உப்பள பணிகளுக்கு இனிமேல் மழை பெரிதாக இருக்காது என்பதனால, இருந்தாலும் லேசான மழை அந்த 23, 24, 25 ஆய்வில் இருக்கக்கூடிய மழை, உறுதிப்படுத்த முடியாத அந்த மழை வருமா என்பதை பார்க்க வேண்டும். இதனிடையே பழவேற்காடு பகுதிகளில் உப்பள பகுதிகளை நீங்கள் தயார்படுத்தலாம். அதே போல மரக்காண பகுதியில் மிக மோசமாக சேதப்படைத்திருக்கக்கூடிய உப்பளம் நீர் கடுமையாக தேங்கி இருக்கிறது, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியது மரக்காணத்தில். அந்த உப்பு பாத்தியை நீங்கள் வடிய விட்டு தயார்படுத்தலாம். பாதிப்பு பெரிதாக இல்லாமல் இருக்கக்கூடிய அகசியாம்பள்ளிக்கு நீங்கள் உப்பள பணிகளுக்கு தொடக்கலாம், பணிகளை தொடரலாம், தொடங்கலாம். வாய்க்கால் சரி செய்தல், பாத்திகளை சரி செய்தல் போன்ற பணிகளை தொடங்குங்கள். அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் கடுமையான வரலாறு காணாத வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற உப்பளங்கள் பணிகளையும் நீங்கள் தொடக்கலாம். இன்றைக்கு நாளைக்கு ஒரு நாள் விட்டுவிடுங்கள், பொங்கலுக்கு பிறகு தொடக்குங்கள் உப்பள பணிகளை. அதே போல் அதிராமப்பட்டினம், மணமேல்குடி போன்ற பகுதிகளிலையும் உப்பள பணிகளுக்கு நீங்கள் மெல்ல உங்கள் பணியை தொடக்கலாம். ஆனால் வானிலை அறிக்கை எல்லாமே துல்லியமறிந்து பணி செய்ய வேண்டும், அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய வேண்டும். இதுவே இறுதி அறிக்கை என்று கேட்டுவிட்டு மூடி வைத்துவிட்டு அடுத்த ஆண்டு வரும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மழை வானிலை எப்பொழுதும் அமையலாம். வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.